இந்த ஆண்டிற்கான உலக சமூக தொடர்பு நாளுக்கான செய்தியிலே திருத்தந்தை ஒரு மிக முக்கியமான கருத்தை நம் முன் வைக்கின்றார். இன்று எண்ணிம அமைப்புகள் வழியாக ஒரு திட்டமிடப்பட்ட கவன சிதறல் தோற்றுவிக்கப்படுகின்றது. மனிதரை சந்தை பொருளாகவும் குறியீடுகளுக்கும் ஏற்ப வகைப்படுத்தி ஒரு தானியங்கி செயல்பாட்டு முறையை இந்த தொடர்பாடல் ஊக்குவிப்பதை நாம் காண்கிறோம். ஒருவர் மற்றவரது கருத்துக்களை கேட்டல், செவிசாய்த்தல், அவரை புரிந்து கொள்ளுதல் ஆகியவை இந்த சூழ்நிலையிலே இயலாததாகின்றன. நம்மை நிலைநிறுத்த ஒரு பகைவனை உருவாக்கி அந்த பகைவனுக்கு எதிராக வசைபாடுவது, தூற்றுவது அவசியமாக தோன்றுகின்றது. இவ்வாறு மற்றவர்களை நமது பகைவர்களாக உருவாக்கி காட்டுதலும் இந்த தொடர்பாடலுடைய ஒரு செயல்பாடு. இதனால் தனி மனித முகங்கள் கரைந்து போகின்றன. தனி மனிதனுக்கான கவனமும் சிதறிப்போகின்றது. இவ்வாறு செயல்படுவதால் நமது தொடர்பாடல் ஒரு அடிமைக்குரிய செயல்பாடாகவே மாறிவிடுகிறது. இந்த சூழ்நிலையில் நாம் மனிதரிடையே எதிர்நோக்கை உருவாக்குவது அவசியம் என்று திருத்தந்தை வலியுறுத்துகிறார்.